வணக்கம். இது உங்கள் விமான பயண செய்தி அப்டேட். இந்தியாவின் தேசிய விமான நிறுவனம் ஏர் இந்தியா தனது சர்வதேச சேவைகளை 15% குறைக்கும் என அறிவித்துள்ளது. இது வரும் 4 வாரங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் தற்காலிக நடவடிக்கையாகும். இந்த முடிவு கடந்த ஜூன் 12ஆம் தேதி ஒரு போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு மற்றும் மத்திய கிழக்கு விமான பாதைகளில் நிலவும் போர் பதற்றங்களை தொடர்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாடுகள் முக்கியமாக ஐரோப்பா, வளைகுடா மற்றும் தென்கிழக்கு ஆசியா வழித்தொடர்புகளை பாதிக்கும். ஈரான், ஈராக் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளின் மேலாகச் செல்லும் விமான பாதைகள் தற்போது மாற்றப்பட்டுள்ளன. இது பயண நேரத்தை அதிகரிக்கவும் செலவுகளை உயர்த்தவும் வழிவகுக்கின்றது. ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகள் மாற்று விமானங்களில் இடமளிக்கப்படுவார்கள். தேவையெனில் முழுமையான பண திருப்பிச் செலுத்தும் ஏற்பாடும் செய்யப்படும் அல்லது பயண கிரெடிட்கள் வழங்கப்படும். இந்த தற்காலிக நடவடிக்கையை DGCA, நாடு முழுக்க விமான கட்டுப்பாட்டு அமைப்பு, முழுமையாக ஆய்வு செய்து வருகிறது. விமான பாதுகாப்பு நிபுணர்கள் இதை பயணிகள் பாதுகாப்பை முன்னிறுத்தும் சிறந்த முடிவாக காண்கிறார்கள். பயணிகள் விமான நிலையம் செல்வதற்கு முன் air india ஆப் அல்லது வெப்சைட் மூலம் தங்களின் விமான நிலையை சரிபார்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதுபோன்ற செய்திகள் தொடர்ந்து உங்களிடம் வருவதற்காக இணைந்திருங்கள்.